Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம புதுசாக சூப்பர் நேப்பியர் போடணும்னு சொன்ன தோப்பு தான் இது. நம்ம பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே சொன்ன மாதிரி மொதல் உழவு ஓட்டி திரும்ப ரெண்டாவது ஒரு நம்ம வண்டிக்கு ஒரு அஞ்சு வண்டி ஆட்டாம்புழுக்கையை போட்டு திரும்ப அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒன்பது கலப்பை போட்டு நம்ம ஒரு உழவு ஓட்டியாச்சு. கடைசியாக ஃபைனலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொட்டேட்ரு போட்டு நம்ம புழுதி ஓட்டியாச்சு. பாருங்கள், இது ஃபுல்லாகவே மணச்சாரி ஏரியா, ஃபுல்லாகவே மணலாக தான் இருக்கும். இதில் வந்து நம்ம வந்து மூ நாலு அடிக்கு ஒரு பார் போட்டு நம்ம அந்த இதற்கு முந்தைய சூப்பர் நேப்பியர் நடவு பண்ணியிருந்த மாதிரியே நாம் இதில் வந்து சூப்பர் நேப்பியர் நடவு பண்ண போகிறோம். நாளைக்கு பார் போட லேபர் வராங்க. பார் போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எப்படி சூப்பர் நேப்பியர் நடவு பண்ணோங்கிறத பற்றி முழுமையாக பார்க்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.